இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி வந்துட்டு இப்போ இது எதையுமே சும்மா விடுற மாதிரி கிடையாது. ஒரு பக்கம் நம்ம மல்லியை வந்து போனா அந்த விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட சொன்னாங்க இல்லையா, அதுக்கப்புறம் வந்து போனா சரியான சீன் ஆக ஆரம்பிச்சிருது. அதாவது நம்ம வெண்பா இருந்துட்டு அது என்ன ஏது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம கடைசியில நம்ம மல்லிக்கிட்ட இருந்து அந்த பேனாவை புடுங்க ஆரம்பிச்சுறாங்க. இது உண்மையிலேயே எந்த அளவுக்கு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா அதே சமயம் இந்த ரஞ்சிதாவோட ஆட்டம் எல்லாமே இப்போ முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இந்த ரஞ்சிதா இருந்துட்டு வெண்பா என்ன பண்ணிட்டு இருக்க நீ, உன்னையும் உன் மல்லி அம்மாவையும் வந்து அதாவது உன் விஜய் டாடாவையும் மல்லி அம்மாவையும் பிரிக்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கோம் அப்படி இப்படின்ற மாதிரி இந்த ரஞ்சிதா சொல்றது மட்டும் இல்லாம நான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிறேன் வெண்பா, நான் வந்து இப்போ உன் டாடாவை கல்யாணம் பண்ணிட்டு உன்னை ரொம்ப சந்தோஷமா பாத்துக்குவேன், உனக்கு என்னமோ வேணுமோ வாங்கி தருவேன் அப்படி இப்படின்ற மாதிரி நம்ம வெண்பாவை மைண்ட் வாஷ் பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. நம்ம வெண்பா எந்த அளவுக்கு டேலண்டான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். கடைசியில ஒரு முக்கியமான வீடியோ எவிடன்ஸை இந்த ரஞ்சிதா கிட்ட காட்டி இவ்வளோ பெரிய அதிர்ச்சியை எல்லாருக்குமே ஏற்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்காம போயிட்டாங்க. அதுலயும் முக்கியமா ரஞ்சிதா ரஞ்சிதா வந்து இப்போ அந்த வீடியோ பார்த்து பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. அதுலயும் நம்ம மல்லி இருந்துட்டு நீ இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவோட முகத்திரியா கிழிக்கிறது மட்டும் இல்லாம கடைசியில வந்து இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு என்ன நடந்தாலும் சரி ஏது நடந்தாலும் சரி நான் விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்ற மாதிரி மல்லி இப்போ வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அப்படி என்ன நடந்துச்சு அந்த வீடியோவில் என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு அதாவது பயங்கர கோவத்தோட, அதாவது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. நம்ம மல்லி மேலே பயங்கரமாக கோவத்தில் இருக்காரா அப்படின்னு கேட்டால் இப்போ இருக்காரு. பட் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மனசுக்குள்ள நம்ம மல்லியை பற்றின நல்ல அபிப்பிராயம் தான் இருக்குது. ஆனால் அதை வெளியே காட்ட முடியல, அதாவது வெளியே கொண்டு வர முடியாமல் தான் அவர் இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா பூட்டி வச்சிருக்காங்க உள்ளவே ஆட்டுக்குள்ளேயே வச்சு. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வராங்களோ அப்போ தான் நம்ம மல்லி மேலே எந்த அளவுக்கு காதல் வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வரும். இப்போ நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொன்னது எல்லாத்தையுமே கேட்டு அந்த பத்திரத்துல சைன் போடுறதுக்காக போகும்போது தான் இப்படி எல்லாம் இன்சிடென்ட் நடக்குது. கடைசியில் இந்த ரஞ்சிதா இருந்துட்டு நல்லவ மாதிரியே பேசின உடனே நீங்க யாரு, என்ன பண்றீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நீங்க பேச வேண்டிய அவசியமே கிடையாது, நீங்க மல்லி அம்மா மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது, நீங்க வந்து இப்போ என்ன அடிச்சு கொடுமை பண்ணி சித்திரவதை பண்ணீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது என்ன வெண்பா சொல்லிட்டு இருக்க, நான் அப்படிப்பட்டவளா, உன்னோட சித்தி வந்து இப்போ நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் இப்படி எல்லாம் பண்ணுவேன், ஆனா நீ என்னடா அதை தப்பா நினைச்சிட்டு இருக்கியே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது ஓ அப்போ வந்து இப்போ என்ன அந்த ரூம்குள்ளேயே வச்சு பூட்டி லாக் பண்ணி சாகணும்னு சொல்லிட்டு வந்து அதாவது சாக வைக்கிறதுக்காக பார்த்த அந்த சித்தி வந்து இப்போ எங்க போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் மல்லிக்கு ஒண்ணுமே புரியல, என்ன வெண்பா சொல்ற நீ அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது ஆமா மல்லியம்மா இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, அன்னைக்கு இங்க இவங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் நடக்க போகும்போது நான் தான் வந்து போயினா இந்த நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு ரூம்குள்ள போய் ஒளிஞ்சேன். ஆனா அந்த ரூம் கதவை சாத்தினது இந்த ரஞ்சிதா சித்தி தான். இது வரைக்கும் நான் டாடா கிட்ட கூட சொல்லலை. இந்த வீடியோவை பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே புரியும் அப்படின்ற மாதிரி நம்ம மல்லி கிட்ட காட்டிட்டு இந்த ரஞ்சிதா கிட்டையும் காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மல்லி வந்துட்டு அப்படி முடிவு எடுக்கிறது, நம்ம வெண்பா இருந்துட்டு இப்படி முடிவு எடுக்கிறது, இப்படி எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.